இன்றைய தினம் நரசிம்ம ஜெயந்தி, அனைவரும் அறிந்த விஷயம். இந்த சந்தர்ப்பத்திலே பிரஹ்லாத விஜயம் என்ற தலைப்பிலே ஸ்ரீ உவே குறிச்சி ரங்கநாதாச்சார சுவாமி கலைமாமணி ஸ்ரீ உவே கல்யாணபுரம் மாடாமுதாச்சார் சுவாமி எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் சங்கீத உபன்யாசத்தில் நிபுணர். அவருடைய சிஷ்யாக இருந்து அவரிடம் நிறையா பாடங்கள் கற்றுக்கொண்டு அதே பாணியிலே சங்கீத உபன்யாசமும் செய்தார். பக்கவாத்தியங்களுடனும் செய்யணும் என்ப ஒரு இதில் பண்ணி கொண்டிருக்கிறார். அடுத்த சந்தர்ப்பத்திலே பக்கவாத்தியம் மிருதங்கம் மற்றும் வயலின் போன்ற ஏற்பாடுகளை செய்து தரும்படி ஸ்ரீனிவாச மகால் ஓனரை நான் இந்த சமயத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ குறிச்சி சுவாமி அவர்கள் இந்த தலைப்பு வந்து நரசிம்ம ஜெயந்தி, நரசிம்ம அவதாரம் என்று இல்லாமல் பிரகலாத விஜயம் என்று வைத்திருக்கிறதற்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கின்றது. என்னதான் நம்ம நான் பெருமாள் நம்மளை ரட்சிக்கிறார் என்றாலும் பெருமாளை விட பாகவதனுக்கு வசதி இருக்கு என்று நம்முடைய வைஷ்ணவ சித்தாந்தம் சொல்கின்றது. சரியானே? அதை அந்த அந்த பாணியிலே பார்க்கும்போது பிரகலாதன் இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை அவன் நாராயணனை பார்த்தோனும் சிறு வயசு பையன், அவன் பெருமாளை பார்த்தோனும் பார்க்கலையோ அவனுடைய நம்பிக்கையில் அந்த நாராயண மந்திரம் அவனை காப்பாற்றியது என்ற விஷயங்களை வெகு தெளிவாக சுவாமி இப்பொழுது எடுத்துரைக்க இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு பக்த விஜயம் அது. பக்தருக்கு தான் பெருமாளை விட விசேஷம் என்று சொல்வார். இந்த உபன்யாசம் இந்த சிறிய திருவடி நிழலடியில் நடக்கின்றது. இன்னும் பெருத்த விசேஷமாக பிரகலாத ஆழ்வார் மட்டுமல்லாமல் சிறிய திருவடியும் நமக்கு அனுகிரகம் செய்ய பிரார்த்தித்துக் கொண்டு மேற்கொண்டு உபன்யாசத்தை சுவாமி தொடர்வார் என்று விஞ்ஞாபனம் செய்து கொள்கிறேன். அடையந்தாஸ்.